ஒரு அழகான கிராமத்தில் அமுதா என்ற சுறுசுறுப்பான சிறுமி வசித்து வந்தாள். அவளுக்கு எதிலும் ஆர்வம் அதிகம். ஒரு நாள் அவள் தன் தாத்தாவின் பழைய அறையில் விளையாடிக் கொண்டிருந்தபோது ஒரு தூசி படிந்த சிறிய மரப்பெட்டி கிடைத்தது. பெட்டியை திறந்து பார்த்தாள். உள்ளே ஒரு அழகான தங்க நிறக் கண்ணாடி இருந்தது. அது பார்ப்பதற்கு சாதாரண கண்ணாடி போல் இல்லை. அதன் விளிம்புகளில் சிறிய கற்கள் மின்னின. அமுதா அதை எடுத்து தன் முகத்தை பார்த்தாள். திடீரென்று கண்ணாடிக்குள்ளிருந்து ஒரு மெல்லிய குரல் கேட்டது, அமுதா, நான் உனக்கு மாயாஜாலம் காட்டப் போகிறேன். நீ எதை உண்மையாக விரும்புகிறாயோ அதை ஒரு நிமிடத்திற்கு உன்னால் பார்க்க முடியும். அமுதாவிற்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. அவள் முதலில், எனக்கு பிடித்தமான எல்லா இனிப்புகளும் ஒரே இடத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்தாள். அடுத்த வினாடி கண்ணாடிக்குள் பல வண்ண மிட்டாய்கள், சுவையான கேக்குகள் மற்றும் ஜிலேபிகள் குவிந்து கிடந்த ஒரு பிரமாண்டமான இனிப்புக் கடையின் காட்சி தெரிந்தது. அவள் சிரித்து மகிழ்ந்தாள். பிறகு யோசித்தாள். இந்த கிராமத்தில் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும் ஒரு நாளை நான் பார்க்க வேண்டும். உடனே கண்ணாடியின் காட்சி மாறியது. கிராமமே திருவிழா கோலத்தில் இருந்தது. அனைவரும் சிரித்து பேசிக்கொண்டும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டும் இருந்தார்கள். சண்டைகளோ கவலைகளோ இல்லை. அமுதாவுக்கு மனதுக்குள் ஒரு மகிழ்ச்சி பரவியது. கண்ணாடி மீண்டும் பேசியது, அமுதா, மாயாஜாலம் என்பது காட்சிகளை பார்ப்பது மட்டுமல்ல, நீ உன் மனதை மகிழ்ச்சியாகவும் மற்றவர்கள் மீதும் அன்பாகவும் வைத்துக் கொண்டால் தினமும் உனக்கு மாயாஜாலம்தான். அமுதாவுக்கு அதன் பொருள் புரிந்தது. அந்த கண்ணாடியை பத்திரமாக வைத்துவிட்டு அன்றிலிருந்து அவள் சந்தோஷமாக இருக்கவும் மற்றவர்களிடம் அன்பாக பேசவும் உதவவும் தொடங்கினாள். அவள் ஒவ்வொரு நாளும் மற்றவர்களுக்கு செய்யும் சின்ன சின்ன உதவிகள் அவளுக்கும் மற்றவர்களுக்கும் பெரிய மகிழ்ச்சியை கொடுத்தது. இப்போது மாயாஜாலக் கண்ணாடி இல்லாமலேயே அவள் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறியது. நீதி: உண்மையான மகிழ்ச்சி மாயாஜால பொருட்களில் இல்லை, அது நாம் மற்றவர்களிடம் காட்டும் அன்பிலும் கருணையிலும்தான் இருக்கிறது.